இந்த சீனாவில் மங்கோலியர்களின் யுவான் அரச வம்சம் முடிந்து ஜின் வம்சம், சிங் வம்சம் என்று பல்வேறு காலகட்டங்களில் பாரம்பரியமாக அரசாட்சி நடந்து கொண்டிருந்த அதே சூழ்நிலையில மக்களின் வாழ்க்கை தரம் என்னவோ அடிமட்டத்தில் இருந்துச்சு. விவசாயிகளும் விவசாய குடிமக்களும் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. நிலத்திற்கான வரி விதிப்பும் அதிக அளவில் இருந்துச்சு. இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் ஜமீன்தார்கள் இருக்காங்களே, அது மாதிரி சீனாவில் ஜமீன்தார்களாக இருந்தவங்க யாருன்னா மாண்டரின்கள். இந்த விவசாயிகளின் வரியை வசூல் பண்ணி அரசருக்கு செலுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜமீன்தார் பொறுப்பில் இருந்தவங்க தான் மாண்டரின்கள். பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்ட இந்த விவசாயிகள் இந்த முடியாட்சிக்கு முடிவு கட்டக்கூடிய சூழ்நிலையை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது டு அறுபத்தி நாலு காலகட்டங்களில் தெற்கு சீன பகுதிகளில் உள்நாட்டு கலவரம் நடைபெறுது. இதைத்தான் தைப்பிங் கலகம் அப்படின்னு சொல்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய அங் கியூ சுவான் என்பவரோட தலைமையில் கிறிஸ்துவ சமயத்துக்கு மாற்றப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திய ஒரு புரட்சி எதுன்னா அதுதான் தைப்பிங் கலகம். அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது காலகட்டங்களில் ஏற்படுத்தப்பட்ட அபினி போர்கள் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்பட்டுச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது காலகட்டங்கள் நடைபெற்ற அபினி போர்கள் மிகப்பெரிய ஒரு வறுமையை இந்த விவசாயிகள்கிட்ட ஏற்படுத்துச்சு. இதை வந்து ஆங்கிலோ சீன போர் என்று கூட சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் அபீனை வளர்த்து சீனாவில் வர்த்தகம் பண்ணுறதுக்கு சீன அரசாங்கத்தை வற்புறுத்துறாங்க. இது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை மட்டும் செயல்படுத்தி நம்மளை வந்து மூளையை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு மாபெரும் போதைப் பொருள் தான் இந்த அபீன். இந்த அபீன் செடியை இந்தியாவில் வளர்த்து சீனாவில் வர்த்தகம் பண்ணுறதுக்கு சீன துறைமுகங்களை திறந்து விடணும்னு சொல்லி சீன அரசர்களை வற்புறுத்துறாங்க. இந்த அபீன் வர்த்தகத்தை சீன அரசர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. இதை வற்புறுத்தி நடைபெற்ற போர் தான் அபினி போர்கள். சரிங்களா? எப்பொழுதும் போல ஆங்கிலேயர்கள் சீனாவிலையும் வெற்றி பெற்று அபீன் வர்த்தகத்திற்காக சீனாவில் இருக்கக்கூடிய துறைமுகங்களை எல்லாம் திறந்து விடுறாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் மக்களின் மனதில் வலுவாக பதிந்திருக்கு. இதுவும் அரசருக்கு எதிரான ஒரு மனநிலையை அங்கே ஏற்படுத்தும். சரிங்களா? அது மட்டுமல்ல, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சில் மிகச்சிறிய நாடான ஜப்பான் மிகப்பெரிய நாடான சீனாவை வீழ்த்தி மிகப்பெரிய ஆச்சரியத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்துச்சு. இது வந்து சீன மன்னர்களோட இயலாமையை வெளிப்படுத்துச்சு. இந்த சீன ஜப்பான் போரின் தோல்வி மக்களின் மனதில் வலுவாக பதிஞ்சிருச்சு. இப்படி அடுத்தடுத்து சீன மன்னர்களுக்கு எதிராக மக்கள் திரண்டெழுகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அறிவு ஜீவிகள் எல்லாம் சேர்ந்து மன்னருக்கு எதிராக போர்க்குடி தூக்கி நூறு நாள் சீர்திருத்தத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அறிவு ஜீவிகளின் கருத்துக்கு உட்பட்டு அங்கே இருக்கக்கூடிய சிறு வயது பேரரசராக இருக்கவர் இந்த நூறு நாள் சீர்திருத்தத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய பேரரசி சூசி என்பவர் இதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
பேரரசரை சிறையில் தள்ளி மறுபடியும் பழமைவாதத்துக்கே போயிடுறாங்க. இதுவும் மக்களின் மனதில் வலுவாக பதிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி பாரம்பரியமாக ஆட்சி செஞ்ச இந்த மஞ்சு வம்சம் எப்பொழுது சிதைவுற்றது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பேரரசின் பாதுகாவலராக இருந்த பேரரசி தாவேகரின் மரணம் தான். பேரரசி தாவேகரின் மரணத்துக்கு அப்புறம் பேரரசின் அரசராக இரண்டு வயதே ஆன பாலகர் தான் பொறுப்புக்கு வராரு. இந்த மாகாண பிரதிநிதிகள்லாம் அரசர் வந்து இரண்டு வயதே ஆன பாலகர் தானே, இவருக்கு ஏன் நம்ம அடிமைப்பட்டு இருக்கணும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மாகாண ஆளுநர்கள் எல்லாருமே தன்னை சுதந்திர அரசர்களாக அறிவிச்சுக்கிறாங்க. அப்படி மாகாணங்கள்ல நடுத்தர வர்க்கத்திலிருந்து ஒரு மனிதன் எழுந்து வந்தான். அவர் தான் யாருன்னா நவீன சீனாவின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய டாக்டர் சன்யாட்சன். சரிங்களா? இப்போ டாக்டர் சன்யாட்சனை பற்றி பார்த்துருவோம். சீனாவில் குவாங்கோ என்ற பகுதி இப்போ காண்டன் என்று அழைக்கப்படுது. இந்த காண்டன் பகுதியில் பிறந்தவர் தான் டாக்டர் சன்யாட்சன். ஒரு கிறிஸ்தவ பள்ளியில படித்து கிறிஸ்தவராக மதமாற்றம் அடைந்தவர் தான் டாக்டர் சன்யாசன். அங்கே இருக்கக்கூடிய சாங்கா என்ற பகுதியில் மருத்துவ பயிற்சி பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல டோக்கியோவில் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல கோமிங்டாங் என்ற கட்சியாக ஆரம்பிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் மன்னருக்கு எதிரான புரட்சியின் மூலமாக சீனாவில் புரட்சியை ஏற்படுத்தி புரட்சியில் வெற்றி பெற்ற ஒரு மாபெரும் நவீன சீனாவின் தந்தை தான் டாக்டர் சன்யாசன். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் புற்றுநோயால் இவர் காலமாயிறாரு. இவர் ஏற்படுத்திய இந்த கோமிண்டாங் கட்சிக்கு அடுத்த தலைவராக ஆனவர் தான் சியாங்கே சேக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல சீன குடியரசின் தற்காலிக தலைவராக பதவிக்கு வர்றாரு. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் சீனாவின் தத்துவ மேதை என்று அழைக்கப்படக்கூடிய கன்ஃபியூசியஸின் தத்துவங்கள் புறந்தள்ளப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஏற்படுத்தப்பட்ட ரஷ்ய புரட்சியின் விளைவுகள் சீனால எதிரொலிக்குது. சீன மக்களின் மனதில் இந்த ரஷ்ய புரட்சியானது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடுச்சு. ரஷ்யாவின் மாபெரும் சிந்தனையாளர்களான மார்க்கஸ், லெனின் போன்றவர்களோட கம்யூனிச சிந்தனைகள் சீனா முழுவதும் எதிரொலிக்குது. அதனால கம்யூனிஸ்ட சிந்தனை வளர்ந்தனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல பீகிங் பல்கலைக்கழகத்துல இந்த கம்யூனிசத்தை கற்றுத்தர்றதுக்குன்னே ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்படுது. அப்படி அதில் கலந்து கொண்ட ஒரு மாபெரும் தலைவர் தான் மாவோ என்று அழைக்கப்படக்கூடிய மா சேதுங். சரிங்களா? டாக்டர் சன்யான்சன் இறந்த பிறகு ஏற்படுத்தப்பட்ட இந்த கோமிண்டாங் கட்சியின் தலைவராக பொறுப்புக்கு வந்த ஷாங்கே ஷேக் மாவோவோட பொது உடைமை சிந்தனைகளுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார். அதனால சீனாவில் பொது உடைமைவாதிகளை கட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு ஷாங்கே ஷேக் நினைக்கிறார். ஆனால் சீனாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களின் மனது என்னவோ கம்யூனிசத்தை தான் நாடுது. இந்த பொது உடைமை கட்சிக்கு தலைவர்களாக சூயன் லாயும் மாவோ என்று அழைக்கப்படக்கூடிய மாசே துங்கு விளங்குறாங்க. இந்த பொது உடைமைவாதிகளை கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்காக பல்வேறு கட்டமைப்புகளை ஏற்படுத்தி பொது உடைமைவாதிகளை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்காக ஷாங்கே ஷேக் முயற்சிக்கிறாரு. சீனாவின் பொது உடைமை சிந்தனை கொண்ட பல்வேறு இராணுவத்தினர்களும் பல்வேறு விவசாயிகளும் காடுகளில் பதுங்கி கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளாக பொது உடைமைவாதிகள் பல்வேறு காலகட்டங்களில் மிகப்பெரிய செல்வாக்குடன் வளர்ந்து வர்றாங்க.
இந்த பொது உடைமைவாதிகளை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு சாங்கே ஷேக் நடவடிக்கை எடுக்கலாம்னு நினைக்கும் போத ஜப்பான் வந்து சீனாவோட மஞ்சூரிய பகுதிகளில் ஆக்கிரமிக்க நினைக்குது. அதனால சாங்கே ஷேக் ஜப்பானை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறனால இந்த பொது உடைமைவாதிகள் மேலே அவங்களால நடவடிக்கை எடுக்க முடியல. காடுகளில் பதுங்கி இருந்த பொது உடைமைவாதிகள் பல்வேறு எண்ணிக்கையில் பெருகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு காலகட்டத்தில் தெற்கு ஹூனான் பகுதியிலிருந்து வெளியில வந்து பொது உடைமையை வளர்க்கணும்னு நினைக்கிறாரு மாவோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் மாபெரும் எழுச்சியோடு மிகப்பெரிய ஒரு நீண்ட பயணத்துக்கு ஏற்பாடு செய்கிறாரு மாவோ. இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாக மாறுது. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பொது உடைமைவாதிகள், விவசாயிகளும் இராணுவத்தினரும் மாவோவின் தலைமையில் அணிவகுத்து செல்றாங்க. இதில் இருபதாயிரம் மக்கள் ஆறாயிரம் மைல் கடந்து வடக்கு ஹூனான் பகுதியில் அடைகிறாங்க. இந்த அணிவகுப்பு நிறைவாக வடக்கு சைனி பகுதியில் அடையுது. இந்த நடைபயணம் மூலமாக சீனாவில் இருக்கக்கூடிய பொது உடைமைவாதிகளின் தலைவராக மாவோ தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஒரு கோடி பொது உடைமைவாதிகளின் தலைவராக மாவோ தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இப்படி தலைவராக மாவோ ஆனாலும் கூட சீனாவின் பகுதியான மஞ்சூரியாவை ஜப்பான் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கனால உடனடியாக நம்ம பொறுப்புக்கு வந்தால் நம்ம அந்த படையை நடத்தணும் அப்படின்றதுக்காக ஷாங்கே ஷேக்கே பதவியில் தொடரட்டும் அப்படின்னு கொஞ்சம் பொறுமை காக்கிறார் மாவோ. அதனால் ஷாங்கே ஷேக்கும் மாவோவோட பொது உடைமை கட்சி மேலே நடவடிக்கை எடுக்காம கொஞ்சம் தாமதிச்சுக்கிட்டு இருக்காரு ஷாங்கே ஷேக். இந்த காலகட்டத்தை நல்லா நோட் பண்ணணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது டு நாற்பத்தஞ்சு காலகட்டங்களில் இரண்டாம் உலகப் போர் நிறைவில் ஜப்பான் படுதோல்வி அடையுது. ஜப்பானின் பகுதியிலான ஹிரோஷிமா, நாகசாகி போன்ற பகுதியில் குண்டுவெடிப்பு நடைபெற்ற பிறகு ஜப்பான் சரணடைவதாக அறிவிக்குது. இதனால் ஜப்பான் ஆக்கிரமிச்சிருந்த சீன பகுதிகளை கைப்பற்றுவதற்காக சாங்கே ஷேக்கின் கோமிண்டாங் கட்சியும் மாவோவோட கம்யூனிஸ்ட் கட்சியும் அந்த பகுதியில் ஆக்கிரமிக்க நினைக்கிறாங்க. ஜப்பான் ஆக்கிரமித்த சீன பகுதிகளை எல்லாம் விடுவிச்சு ஷாங்கே ஷேக் வெற்றி பெறாரு. ஆனாலும் மக்களின் மனதை வெற்றி பெற்றவர் என்னவோ மாவோ தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல மக்கள் பிரதிநிதித்துவ மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் அறுநூத்தி ஐம்பது பிரதிநிதிகள் கலந்துக்கிட்டு சீன மக்கள் குடியரசின் தலைவராக மாவோ என்று அழைக்கப்படக்கூடிய மாசே துங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. உலகமே வியக்கும் அளவில் மாவோ ஆட்சி செய்கிறாரு. உலகில் ரஷ்யாவுக்கு அடுத்தபடியாக சீனாவிலும் கம்யூனிசம் என்ற பொது உடைமை சித்தாந்தம் வளர்ந்து மிகப்பெரிய மாபெரும் கம்யூனிச நாடாக சீனா உருவாகுது. இப்படி உருவான சீன நாட்டை கூட இருபது ஆண்டுகளாக ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக ஆகுவதற்கு கூட எதிர்ப்பு தெரிவித்தது அமெரிக்க அரசு. ஆனாலும் இன்றைக்கு சீனா ஒரு மிகப்பெரிய மாபெரும் வல்லரசாக மாறி இருக்குது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று சீன புரட்சிக்கான காரணிகள் என்னன்னு கேட்கலாம். அதே மாதிரி மாவோவோட நீண்ட பயணங்களை பற்றி கேட்கலாம்.
அதே மாதிரி மார்ஷல் திட்டம் பற்றி கேட்கலாம். இறுதியில் மக்கள் அரசியல் கலந்தாய்வு மாநாடு எங்கே நடைபெற்றது என்பது போன்ற முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இந்த பாடத்திலிருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் இந்த காணொலியை தெளிவாக பார்த்தாலே சிறப்பான விடை எழுதி எல்லோரும் தேர்ச்சி பெறலாம். சரிங்களா? முடியாட்சிக்கு முடிவு கட்டிய சீன புரட்சியின் தெளிவான பார்வையை இந்த காணொலியில் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த காணொலியில் மீட் பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.